வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. முன்னால வாங்க, அல்லாஹ் ரஹ்மத் செய்வான். அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. صدق الله العليم. கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, நண்பர்களே, சென்ற வகுப்பில் நாங்கள் தொழக்கூடிய நேரங்கள் என்னென்னன்றதை பார்த்தோம். 5 நேர தொழுகையுடைய நேரம், சுபகுடைய நேரத்தை ஞாபகப்படுத்தினோம். லேசான முறையில் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். ஃபஜ்ர சாதிக்கிலிருந்து சூரியன் உதயமாகும் வரைக்கும் சுபகுடைய நேரம் என்று சொன்னோம். அதே போல் லுகருடைய நேரத்தை ஞாபகப்படுத்தினோம். சூரியன் நடு உச்சியிலிருந்து மேற்கு திசையின் பக்கம் கொஞ்சம் சாஞ்சிட்டண்டா லுகருடைய நேரம் ஆரம்பமாகும் என்று சொன்னோம். லுகருடைய நேரம் முடிவடைகிற நேரத்தை விலகிக் கொள்வதற்காக என்று சொன்னோம். ஒரு குச்சியுடைய நிழல் அதே அளவுக்கு வர்றதாக இருந்தால் லுகருடைய கடைசி நேரம் என்றதை ஞாபகப்படுத்தினோம். அதே போல் அசருடைய ஆரம்ப நேரம் ஒரு நிழல் அது போல, ஒரு குச்சியுடைய நிழல் அது போல வருமாக இருந்தால் அசருடைய ஆரம்பம் நேரம் என்றதை ஞாபகப்படுத்தினோம். அசருடைய முடிவுடைய நேரம் சூரியன் மறையக்கூடிய அந்த நேரம் என்றதை ஞாபகப்படுத்தினோம். அதே போல மஹ்ரிபை ஞாபகப்படுத்தினோம். செம்மேகம் வந்தால், சூரியன் மறைந்து செம்மேகம் வந்தால் அது மஹ்ரிபுடைய ஆரம்ப நேரம் என்றதையும், எப்ப செம்மேகம் மறையுமோ அது மஹ்ரிபுடைய கடைசி நேரம் என்றதையும் ஞாபகப்படுத்தினோம். சுருக்கமாக மஹ்ரிபுடைய நேரத்தை நாங்கள் ஞாபகப்படுத்தினோம். மஹ்ரிபுடைய ஃபர்லு தொழுகை நிறைவேற்றினதுக்கு பின்னால கிட்டத்தட்ட ஒரு 5 ரக்காத்துக்கள் தொழக்கூடிய நேரம்தான் மஹ்ரிபுக்குள்ள நேரம் என்றதை சொன்னோம். இஷாவுடைய நேரத்தை ஞாபகப்படுத்தினோம். செம்மேகம் மறைந்ததிலிருந்து இஷாவுடைய நேரம் ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லிட்டு ஒரு நேரத்தை ஞாபகப்படுத்தினோம். இரவை மூணாக பிரித்து அதுல முதல் பகுதி அப்படி ஞாபகப்படுத்துது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. செம்மேகம் மறைந்ததுக்கும் இரவுடைய ஆரம்ப பகுதிக்கும் நடுப்பட்ட பகுதியில் இஷாவுடைய தொழுகையை ஆக்கிக் கொள்ளுங்க என்று சொல்லி அந்த ஹதீஸையும் ஞாபகப்படுத்தினோம். இஷாவுடைய கடைசி நேரத்தை சொன்னோம். ஃபஜ்ர் சாதிக், அந்த வெள்ளை வெளுக்கல் ஒரு மனிதர் வரக்கூடியவர் யார் என்றது விளங்காதான, ஒருத்தர் வாரென்ற அடையாளம் விளங்கும், அது யார் என்றது விளங்காது. அப்படியான வெளிச்சத்துக்கும் இருளுக்கும் நடுப்பட்ட ஒரு நேரம்தான் இஷாவுடைய கடைசி நேரமும் ஃபஜ்ருடைய ஆரம்பம் நேரம் என்றதை ஞாபகப்படுத்தினோம். இன்றைய வகுப்புல இன்ஷா அல்லாஹ் தொழக்கூடிய நேரத்தை பார்த்துட்டோம். என்னென்ன நேரங்கள்ல நாங்க தொழுகிறது கூடாது, அதை தவிர்ந்து கொள்ளணும் என்றதை இன்றைய வகுப்புல நாங்க பார்ப்போம். ஆரம்பமாக விலகி கொள்ளணும். நாங்க அந்த நேரத்துல தொழுகிறது ஹராம் இல்லை, தவிர்ந்து கொள்றது நல்ல. அதுக்குரிய காரணத்தை ஞாபகப்படுத்துறேன் நான். மக்குரே தஹரீமியான்னு சொல்லி இங்க சொல்றாங்க. அந்த நேரத்துல தொழுகிறது ஹராம், பாவத்தை செஞ்சிட்டார் என்றது இல்லை. ஏன் அந்த நேரத்துல தொழுகிறது கூடாது என்றதை நான் ஞாபகப்படுத்துறேன். முதலாவது கூடாத நேரம் எதென்றா, ஆரம்பமாக சூரியன் உதயமாக கூடிய நேரம். சூரியன் ஃபஜ்ருடைய நேரம் முடியுது. அந்த நேரத்துல சூரியன் உதயமாக கூடிய நேரத்துல தொழுகிறது கூடாது, தவிர்த்து கொள்ளணும். எதுவரைக்கும் தவிர்த்து கொள்ளணும் என்றால் சூரியன் உதயமாகி கொஞ்சம் உயரும் வரைக்கும், அதாவது ஒரு ஈட்டி பிரமாணமாவது உயரும் வரைக்கும் நாங்கள் சூரியன் உதிக்கிற அந்த நேரத்தில் தொழுகிறது கூடாது. கிட்டத்தட்ட ஃபிக்ஹோட உலமாக்களுக்கு அழகான முறையில் நேரத்தை அமைச்சு தந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட சூரியன் உதயமாகி 20 நிமிடங்கள் கழியும் வரைக்கும் தொழுகிறது கூடாது. எதுல இருந்து? உதாரணமாக இது நேரம் சொல்லப்பட்டிருக்குது, சூரியன் உதயமாகி 20 நிமிடங்கள் கழியும் வரைக்கும். ஒருத்தர் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுட்டாரு, ஒருத்தர் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுது முடிச்சிட்டாரு, அப்பலிருந்தும் அவருக்கு தொழுகிறது கூடாது. அல்லது அவர் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுது கொண்டே வாராரு, லேட்டா எழும்பி இருக்கிறாரு, சூரியன் உதயமாகறதுக்குள்ளுக்கு தொழுது கொள்ளேலும், அப்படியானவருக்கு தான் சூரியன் உதயமானதுக்கு பின்னால தொழுகிறது கூடாது. ரெண்டு விஷயம் சொன்ன ஞாபகம் வச்சுக்கோங்க. சுபகு தொழுதுட்டாரண்டா அந்த நேரம் சூரியன் உதயமாகியும் இல்லை, சுபகு தொழுதுட்டாருன்னா நேரம் இருக்குது, சுபகு தொழுதுக்கு பின்னாலையும் தொழுகிறது கூடாது. ரெண்டாவது, நீண்ட நேரம் பேசிருச்சு, இப்ப சூரியன் உதயமாகிருச்சு, அந்த நேரத்துல தொழுகிறதும் கூடாது. எவ்வளவு நேரம்? கிட்டத்தட்ட 20 நிமிடங்கள் கழியும் வரைக்கும் ஃபர்லு தொழுகையை மாத்திரம்தான் சூரியன் உதயமாக வர காட்டியும் தொழ இயலும். சுன்னத் தொழுகைகள் ஃபர்ல தொழுதுட்டார் என்றால் ஏனைய சுன்னத் தொழுகைகள் உதயமாகாட்டியும் பரவாயில்ல, ஃபர்லுக்கு பின்னால 20 நிமிடங்கள் கழியும் வர காட்டும் சுன்னத்துடைய தொழுகையில் தொழக்கூடாது. இது முதலாவது விஷயம். ரெண்டாவது தொழக்கூடாத ஒரு நேரம்தான் சூரியன் சரியாக நடு உச்சியில் இருக்கிற நேரம். சரியாக சூரியன் நடுவுல இருக்கும், நடு உச்சியில் இருக்கிற சொல்லுவாங்க 12 மணியாகும் அப்படி வெயில் அடிக்குதுன்னு சொல்லி, அப்படி சரியாக நடு உச்சியில் இருக்கிற நேரத்துல தொழுகிறது கூடாது. எது வரைக்கும் என்றால் சூரியன் மேற்கு திசையும் பக்கம் கொஞ்சம் சாயும் வரைக்கும். அப்படி என்றால் லுகருடைய ஆரம்ப நேரம் ஞாபகப்படுத்தினே, சூரியன் நடு உச்சியிலிருந்து கொஞ்சம் சாயும் வரை காட்டியும் தொழுகிறது கூடாது. சாஞ்சிட்டண்டா தொழுகிறதுக்கு இயலும். இது ரெண்டாவது நேரம். மூணாவது நேரம் சூரியன் மறையக்கூடிய, அஸ்தமமாகி மறையக்கூடிய அந்த நேரம் இருக்குது. அந்த நேரத்துல தொழுகிறதும் கூடாது. நான் சுபகுடைய தொழிலை ஞாபகப்படுத்துறதான், ஒருத்தர் சூரியன் அஸ்தமமாக அல்ல, அசருடைய தொழுகையை தொழுதுட்டாரு, அதுக்கு பின்னால நேரம் அப்படியே இருக்குது சூரியன் மறையும் வரைக்கும். அப்படியாக இருந்தாலும் ஃபர்லுக்கு பின்னால சுன்னத் தொழுகை தொழுகிறது கூடாது. அல்லது ஃபர்லுடைய நேரம் இருக்குது, ஃபர்லு தொழுகல, சூரியன் மறையும் வரைக்கும் அஸ்தமாகும் வரைக்கும் இவருக்கு தொழலாம். ஃபர்ல தொழுதுட்டார் என்றால் ஏனைய சுன்னத்தான தொழுகைகள் தொழ இயலாது செம்மேகத்தை காணும் வரைக்கும். அப்படின்னா சூரியன் மறைஞ்சு மகரிபுடைய நேரம் ஆரம்பமாகுது, வானத்தை பார்த்தா அந்த வெளிச்சம் விளங்கும், செம்மேகத்துடைய தோற்றம் விளங்கும். அது வர காட்டியும் சூரியன் மறைஞ்சதுல இருந்து தொழுகிறது கூடாது. இப்ப 3 நேரம் சொன்னேன். ஒன்றே சூரியன் உதயமாகிற நேரம் கிட்டத்தட்ட 20 நிமிஷங்கள் கழியும் வர காட்டியும். ரெண்டாவது ஞாபகப்படுத்தின சூரியன் நடுச்சில் இருக்கிற நேரத்துல தொழுகிறது கூடாது, கொஞ்சம் சாயம் வர காட்டியும். மூணாவது சொன்ன சூரியன் அஸ்தமமாயும் மறையும் வர காட்டியும், அதாவது செம்மேகம் விளங்கும் வர காட்டியும் தொழுகிறது கூடாது என்றதை ஞாபகப்படுத்தினேன். இதுல ஒரு இன்னொரு விஷயம், நேரங்கள் முந்தினால், உதாரணமாக ஒருத்தர் வுழு செய்கிறாரு, ஒருத்தர் வுழு செய்கிறார். என்ன நேரத்துல செய்கிறாரு? அசருக்கு பின்னால ஃபர்ல தொழுததுக்கு பின்னால ஒருத்தர் பேத்தி எப்பவும் அவர் உழுவோடு இருக்கிறாரு. உழுவோடு இருக்கிறது ஆக நல்லது, உழு முறிஞ்சா உழு செஞ்சு கொள்வது ஆக நல்லது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உழு முறிஞ்சா நீங்க உழு செஞ்சுக்கோங்க, உழு செஞ்சதுக்குரிய சுன்னத்தான 2 ரக்காத்தை தொழுது கொள்ள சொன்னாங்க. இது நபியுடைய ஹதீஸ். ஒருத்தர் அசருடைய நேரம் சூரியன் மறையக்கூடிய நேரம் உழு முறிஞ்சென்று சொல்லி ஒருத்தர் பேத்து உழு செய்கிறாரு. இப்ப உழு செஞ்சு அவருக்கு என்ன செய்யணும்? அவரு உழுவுடைய சுன்னத்தான 2 ரக்காத்தை தொழணும். அது சூரியன் மறையக்கூடிய நேரமாயிருந்தாலும் சரி, உழு செஞ்சதனால் அவருக்கு உழுவுடைய தொழுகை கடமையாகிறதுனால கடமையில சுன்னத்தின் அவர் அடிப்படையில் அவர் செய்கிறார். அப்படியாக இருந்தால் அந்த சுன்னத்தையும் அந்த நேரத்துல தொழுது கொள்ளலாம். அல்லது ஒருத்தர் சுபகு தொழுததுக்கு பின்னால இன்னொரு பள்ளிக்கு போறான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மஸ்ஜிதுக்கு போறாரு, இங்க சுபகு தொழுதுட்டு இன்னொரு இடத்துக்கு போறா, இன்னொரு மஸ்ஜிதுக்கு. மஸ்ஜிதுக்குள்ள போற நேரம் வந்து சூரியன் உதயமாக கூடிய நேரம், அந்த நேரத்துல மஸ்ஜிதுக்குள்ள போறாரு. அப்ப என்ன நிலைமைங்கட? சூரியன் உதயமாகிற நேரத்துல தொழுகிறது கூடாது. ஆனால் இவர் மஸ்ஜிதுக்குள்ள போனா இவருக்கு தஹிய்யத்துல் மஸ்ஜிது கடமை ஆகுது. மஸ்ஜிதுக்குள்ள ஒருத்தர் வந்தா அவருக்கு என்னது? பள்ளிக்கு வந்த காணிக்கர் என்ற தொழுகிறது கடமையாகும். அவர் வரது செய்தது அவருக்கு சுன்னத்தான ஒரு இபாதத் அது. அப்ப உள்ள வாரதனால மஸ்ஜிதுக்குள்ளக்க வந்து தஹிய்யத்துல் மஸ்ஜித் தொழோம் என்றதனால நேரம் முற்படுத்தப்படுறதுனால அது சூரியன் உதயமாகக்கூடிய நேரமாக இருந்தாலும் சரி, சூரியன் மறையக்கூடிய நேரமாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்திலையும் அவருக்கு அது தொழுது கொள்ளலாம். காரணம் என்ன சொல்றேன்னா, ஏன் சூரியன் உதயமாக கூடிய நேரத்துல தொழக்கூடாது? ஏன் நடுவீச்சில் இருக்கிற நேரத்துல தொழக்கூடாது? ஏன் சூரியன் மறையக்கூடிய இடத்துல தொழக்கூடாது? அதுக்குரிய காரணம் என்னன்னு கேட்டேன்னு சொன்னால், அந்த நேரத்துல தொழக்கூடிய வழக்கம் உள்ளவர்களாக மாறினால் அது சூரியனை வணங்குறதுக்கு ஒப்பாகும். நபியுடைய ஒரு ஹதீஸ் இருக்குது, சூரியன் உதயமாகிறது ஷைத்தானுடைய இரண்டு கொம்புகளுக்கு மத்தியில் என்று சொல்லி. அப்ப அந்த நேரத்துல ஒன்று சைத்தானுக்கு வழிபட்ட இபாதத் ஒரு அமல் செய்யறன்றத மக்களுக்கு மத்தியில பரவும் என்றதனாலையும், அல்லது சூரிய வணக்கத்துக்காக வேண்டித்தான் இந்த நேரத்தோட இபாதத்தை ஆக்கி கொள்றாங்க என்று சொல்லி அப்படியான ஒரு நிலைமை ஏற்படும் என்று சொல்லியிருந்தான் அந்த நேரத்துல தொழுகிறது கூடாது. அப்படி இல்லை என்றால் நபியோட ஒரு ஹதீஸும் இருக்குது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமாங்க, நான் நினைக்கிறேன் அசருடைய தொழுகை என்று சொல்லி வலிமையாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமாங்க அசருக்கு முன்னால 4 ரக்காத்துக்கள் சுன்னத் தொழுவாங்க. எத்தனை ரக்காத்துக்கள்? ரெண்டா? ரெண்டுல 4 ரக்காத்துக்கள் சுன்னத் தொழுவாங்க. ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அந்த சுன்னத்துடைய தொழுகை தொலை ஏழாம போனதனால நபி அங்க ஃபர்ல முடிச்சிட்டு நபி அங்க அந்த தொழுகையை தொழுதிருக்கிறான். உதாரணமாக ஆக முக்கியமான சுன்னத்தொண்ட தொழுகையில சொல்லுங்கன்னா என்ன சுன்னத்தை நாங்க சொல்லுவோம்? என்ன சுன்னத்து? ஃபஜ்ருடைய முந்திய சுன்னத். ஒருத்தர் வளமையாக ஃபஜ்ருடைய சுன்னத் தொழுகையை தொழுதுட்டு வாராரு. ஒரு நாள் மஸ்ஜிதுக்குள்ள வாராரு, காம சொல்லிடுச்சு, ஃபர்லுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்ப ஃபர்ல தொழுததுக்கு பின்னால ஃபர்லுக்கு பின்னால் நாங்கள் ஞாபகப்படுத்தினோம் ஏனைய சுன்னத்தான தொழுகையை தொழக்கூடாதுன்னு சொல்லி. இருந்தாலும் நபியுடைய ஒரு ஹதீஸ் இருக்குது, வளமையா தொழுது வந்திருக்கிறார். அப்படியாக இருந்தால் இவர் அந்த ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை தொழாததனால ஃபஜ்ருக்கு பின்னால ஃபஜ்ருடைய ஃபர்லுக்கு பின்னால தொழுது கொள்ளலாம். இங்கிருந்து இதை பிடிக்கிறாங்க, இஸ்திபாத் எடுக்கிறாங்கன்னா, நபி அவங்க அசருடைய தொழுகை நான் நினைக்கிறேன் அந்த தொழுகையுடைய சுன்னத் தொழுகையை தொழாததனால சூரியன் அசருக்கு பின்னால தொழக்கூடாதுன்னு சொல்லிட்டேனே ஃபர்லுக்கு பின்னால. அப்படி இருந்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சுன்னத் தொழுகையை சுன்னத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த நேரத்துல தொழுது இருக்கிறாங்க. அப்படியாக இருந்தால் நாங்க அதை வளமையாக்கி கொள்ளாம எங்களுக்கு முன்பின் சுன்னத்துக்கு நாங்க வளமையா தொழக்கூடியவங்களாக மாறணும். தொழுதுட்டு வார ஒருத்தர் இல்லை, அப்படி இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை, அவர் சுன்னத்தன் அடிப்படையில முன் சுன்னத்தை தொலையலாண்டதுனால மறையிற நேரமாக இருந்தாலும் சரி, உதயமாகிற நேரமாக இருந்தாலும் சரி, சுன்னத்தை தொழுகின்ற அடிப்படையில அவருக்கு தொழலாம். அல்லது நேரங்கள் முற்படுத்தினால் ஜனாசாவுடைய தொழுகை நாங்கள் தொழுகிறோம். அசருக்கு பின்னால் நிறைய பேர் ஜனாசாவோட தொழுகை வச்சுக்கொள்றாங்க. ஜனாசாவுக்கான முற்படுத்தப்பட்டிருக்குது, நேரம் குறுக்கிட்டுச்சு. அதுல அந்த நேரத்துல தொழு காரணவர் ஜனாசா தொழுகையை தான் தொழுகிறாரு, காரணவர் ஒலுடைய தொழுகையை தான் தொழுகிறாரு, காரணம் அவர் தஹிய்யத்துல் மஸ்ஜிதை தான் தொழுகிறாரு, காரணம் அவர் சுன்னத்து விடுபட்டதுனால தொழுகிறாரு, காரணம் அவர் கலாவுடைய தொழுகையை தொழுகிறாரு. இப்படியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாம அந்த நேரங்களை தொழுகிறது கூடாதுன்றத ஃபிக்ஹுடைய உலமாக்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அல்லாஹு தஆலா படிச்ச பாடத்தை விளக்கத்துக்கு கொண்டு வாரத்துக்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானா என்று சொல்லி விடைபெறுகிறேன். படித்த பாடத்தில் ஞாபகப்படுத்தினத்தில் ஏதாவது விளங்காம சந்தேகங்கள் இருந்தால் தனிப்பட்ட முறையில் கேட்டுக்கோங்க. அதுக்கு ஞாபகப்படுத்துறதுக்கும் தயாராகிக்கணும்னு சொல்லி விடைபெறுகிறேன். சுபஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்தி நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக்.